தலைப்புச் செய்திகள். அல் அர்பயின் லகூனில் வரலாற்று கலை நிறுவல்கள் மூலம் ஜித்தா புதிய காட்சியளிக்கிறது. ரியாத்தில் பெண்கள் துன்புறுத்தல் வழக்கு, ஏழு பேர் கைது. சிரியா மீது அமெரிக்க தடைகளை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். சுற்றுலா மீட்சிக்கு தயாராகும் சிரியா. சவுதியில் கூட்டு வணிக வாகன ஆலையை நிறுவ பெட்ரோமின் போட்டான் ஒப்பந்தம். விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க ஜித்தாவின் அல் அர்பயின் லகூன் பதினான்கு உலகளாவிய கலை நிறுவல்களால் அலங்கரிக்கப்பட்டு பாரம்பரியத்துக்கும் நவீன கலைக்கும் பாலமாக மாறியுள்ளது. இது ஜித்தா மேயரகம் மற்றும் கலாச்சார அமைச்சகத்தின் ஒத்துழைப்பில் மேற்கொள்ளப்பட்ட முயற்சியாகும். கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைக்கும் இந்த கலை நிறுவல்கள் நகரின் கலாச்சாரத்தை பிரதிபலித்து உலக அளவில் அதன் அடையாளத்தை வலுப்படுத்துகின்றன. இது பாரம்பரிய கட்டிடக்கலையை நவீன காட்சிகளுடன் இணைத்து பொதுமக்களுக்கு உணர்வுபூர்வ அனுபவத்தை வழங்குகிறது. உலகளாவிய கலை நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் ஜித்தாவை ஒரு கலாச்சார மையமாக மாற்றும் இந்த முயற்சி நகர்ப்புற அழகியல் விழிப்புணர்வையும் கலையின் சமூக பங்களிப்பையும் வலியுறுத்துகிறது. பொது இடத்தில் இரண்டு பெண்களை துன்புறுத்தும் வீடியோ வைரலானதை தொடர்ந்து அதில் காணப்பட்ட ஏழு பேரை ரியாத் போலீசார் கைது செய்தனர். அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு பொது வழக்குரைஞரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு இயக்குநரகம் அறிவித்துள்ளது. சிரியாவின் இடைக்கால தலைவருக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் சிரியா மீது விதிக்கப்பட்ட பெரும்பாலான பொருளாதார தடைகளை முடிவுக்கு கொண்டுவரும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டார். இந்த நடவடிக்கை நாட்டில் ஸ்திரத்தன்மையையும் அமைதியும் நிலவ சர்வதேச நிதி மற்றும் உலகளாவிய வர்த்தகத்திற்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்டுள்ளது. பதிமூன்று ஆண்டுகால உள்நாட்டுப் போரால் பாதிக்கப்பட்ட சிரியாவை ஆதரிக்க அமெரிக்கா முக்கியமான மாற்றத்தை மேற்கொண்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி பஷார் அசாத், அவரது குடும்பம், உதவியாளர்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள், போதைப் பொருள் கடத்தல், ரசாயன ஆயுத திட்டங்களில் ஈடுபட்டதாக அறியப்பட்ட அதிகாரிகள் மீது விதிக்கப்பட்ட தடைகள் நீக்கப்படவில்லை. அமெரிக்கா சில பொருளாதார தடைகளை நீக்கிய நிலையில் பயங்கரவாதம் மற்றும் போதை மருந்து தொடர்பான முக்கிய தடைகள் தொடர்கின்றன. ட்ரம்ப் சிரியா இடைக்கால தலைவரை சந்தித்து உறவுகளை இயல்பாக்க முயற்சி எடுத்தார். ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்து தடைகளையும் நீக்கியுள்ளது. ஆனால் அமெரிக்கா இன்னும் சில கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறது. போரிலும் தனிமைப்படுத்தலிலும் ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக சிக்கியிருந்த சிரியா சுற்றுலாத்துறையை மீண்டும் உயிர்ப்பிக்க பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இரண்டாயிரத்து பத்தில் எட்டு புள்ளி ஐந்து மில்லியன் சுற்றுலா பயணிகளுடன் ஆறு புள்ளி மூன்று பில்லியன் டாலர் வருமானம் ஈட்டிய சிரியா பழைய நிலையை மீட்டெடுக்கும் என நிபுணர்கள் நம்புகின்றனர். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடைகள் தளர்த்தப்பட்ட நிலையில் முதலீடுகளுக்கும் வங்கி சேனல்களுக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. பல்மைரா உள்ளிட்ட தொல்பொருள் தளங்களில் மறுசீரமைப்பு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன.
இயற்கை வளங்கள் மற்றும் பாரம்பரிய தளங்களை மையமாக கொண்டு சுற்றுச்சூழல் மற்றும் சமூக வழிநடத்தும் சுற்றுலா முயற்சிகள் வளர்ச்சியடைந்து வருகின்றன. சிரியா சவுதி அரேபியாவின் அல்உலா மாதிரியை பின்பற்றி பன்முகப்படுத்தப்பட்ட சுற்றுலாத்துறையை உருவாக்குவதில் ஈடுபட்டுள்ளது. பாதுகாப்பு சவால்கள், பழைய உள்கட்டமைப்பு மற்றும் சர்வதேச நம்பிக்கையின் குறைபாடு இருந்த போதிலும் வெளிநாட்டு சிரியர்களின் ஆதரவு மற்றும் முதலீடுகள் எதிர்கால வளர்ச்சிக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றன. சவுதியில் ஒருங்கிணைந்த வணிக வாகன உற்பத்தி ஆலையை நிறுவ பெட்ரோமின் போட்டான் முதலீட்டு அமைச்சகம் மற்றும் தேசிய தொழில்துறை மேம்பாட்டு மையம் நான்கு தரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. உள்ளூர் மயமாக்கல் விகிதங்களை அதிகரிக்கும் நோக்கில் இந்த ஆலை கனரக லாரிகள், இலகுரக லாரிகள் மற்றும் பேருந்துகளை உற்பத்தி செய்யும். பல்வேறு அமைச்சகங்கள் ஆதரிக்கும் இந்த திட்டம் மேம்பட்ட தொழில்நுட்ப மாற்றம், நிலையான இயக்க தீர்வுகள் மற்றும் தேசிய பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கூட்டாண்மை சவுதி சந்தையில் உயர்தர வாகனங்களை வழங்க திட்டமிட்டுள்ளன. உள்ளூர் நிபுணத்துவம் மற்றும் உலகத்தர தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைப்பது இதன் நோக்கமாகும். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி எட்டு இரண்டு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து எட்டு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது புள்ளி எட்டு ஏழு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எழுபத்தி ஆறு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து இருபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.